முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், காமாட்சி விளக்கை ஏற்றினால் இதை செய்யாதீங்க. காமாட்சி அம்மன் விளக்கு பரிகாரம் தீராத கடனும் தீரும். தீராத கடனும் தீர்த்திட காமாட்சி விளக்கு போதும் என்பார்கள். இந்த விளக்கின் முக்கியத்துவம் என்ன, சிறப்புகள் என்ன, பயன்கள் என்ன தெரியுமா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். உலக மக்களின் நன்மைக்காக தவம் இருந்த தெய்வம் காமாட்சி அம்மன். அப்படி தவம் இருந்த வேளையில் சகல தெய்வங்களும் காமாட்சி அம்மனுக்குள் அடங்கியது. அதனால் தான் காமாட்சி அம்மனை வழிபட்டாலே ஒருவருக்கு அனைத்து தெய்வங்களும் வழிபட்ட பலன் கிடைத்துவிடும். அதாவது அது மட்டுமல்ல, ஒரு சிலருக்கு தங்களுடைய குலதெய்வம் எது என்பது தெரியாமல் இருக்கலாம். அப்படிப்பட்டவர்கள் காமாட்சி அம்மனையே குலதெய்வமாக நினைத்து வழிபடலாம். மணப்பெண் திருமணமாகி கணவன் வீட்டிற்கு செல்லும் மணப்பெண்ணை புகுந்த வீட்டில் முதன் முதலில் காமாட்சி விளக்கை ஏற்ற சொல்வார்கள். ஏனென்றால் காரணம், காமாட்சி விளக்கில் குல தெய்வமும் இருந்து அருள் புரிவதால் முதன் முதலில் அந்த விளக்கை ஏற்றுவதன் மூலம் அவர்களின் குலம் தழைத்து வளரும் என்பது நம்பிக்கையாகும். அதை போல தினமும் காமாட்சி விளக்கு ஏற்றினால் குலம் தழைக்கும், வீட்டில் அனைத்து விதத்திலும் மங்களம் உண்டாகும், குலம் தழைக்கும், கிரக தோஷங்கள் தீரும், வறுமை நீங்கி செல்வம் செழிக்கும், சுற்றியுள்ள எதிர்ப்புகள் அனைத்துமே நீங்கும். வழிபாடு முறை. எனவே வீட்டில் காமாட்சி அம்மன் விளக்கேற்றும் போது ஒரு சில விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். காமாட்சி அம்மன் விளக்குகள் எப்போதுமே சுத்தமாக இருக்க வேண்டும். விளக்கு ஏற்றுவதற்கு முன்பே அதை சுத்தம் படுத்துவது அவசியம். வாரம் ஒரு முறையாவது கழுவிட வேண்டும். அதை போல விளக்கை தரையில் வைத்து ஏற்றக்கூடாது. கோலமிட்டு கோலத்தின் மீது தட்டை வைத்து அந்த தட்டில் சிறிது பச்சரிசி கொட்டி அதன் மீது காமாட்சி அம்மன் விளக்கை வைக்க வேண்டும். அல்லது அந்த தாம்பாளத்திலும் தண்ணீர் அல்லது மலர்கள் தூவி அதன் மீது விளக்கை வைத்து ஏற்றுவது நல்லது. எண்ணெய். அந்த காமாட்சி அம்மன் விளக்கில் நெய் ஊற்றி தாமரை தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றி வைத்தால் சிறப்பு. அல்லது நல்ல எண்ணெய், இழுப்ப எண்ணெயில் விளக்கேற்ற வேண்டும். ஆனால் சமையலுக்கு பயன்படுத்தும் எண்ணெயில் விளக்கேற்றக்கூடாது. விளக்கில் எண்ணெய் ஊற்றிய பிறகே திரி போட வேண்டும். விளக்கேற்றும் பொழுது அதிக அளவிலான சுடர் வரக்கூடாது. இந்த சுடர் மஞ்சள் குங்கும பூக்களில் பட்டுவிடக்கூடாது. அதனால் எனவே சிறிய அளவில் எரியும்படி பார்த்து கொள்ள வேண்டும். தேவைப்பட்டால் நல்லெண்ணெயில் சிறிது நெய் கலந்தும் ஏற்றலாம். நல்ல எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றி விட்டு அதில் 1 ரூபாய் நாணயமோ அல்லது 5 ரூபாய் நாணயமோ போட்டு அதற்கு பிறகு திரி போட்டு தீபம் ஏற்றுவது இன்னும் சிறப்பை தரும். நல்ல நேரம். இந்த விளக்கில் அம்மன் அமர்ந்த நிலையில் இருபுறமும் யானை இருக்கும். அதனால் விளக்கில் மஞ்சள் குங்குமம் வைத்து யானை உருவத்திற்கும் வைக்க வேண்டும். காலை பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த விளக்கேற்றி வழிபட்டால் அம்மனின் பரிபூரண அருள் கிடைக்கும். தீராத கடன் பிரச்சனையில் உள்ளவர்கள் காலை 6 மணிக்கு முன்பு காமாட்சி அம்மன் விளக்கேற்றி பூஜை செய்ய வேண்டும். 48 நாட்களுக்குள் உங்கள் வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். விளக்கு திசை. விளக்கை பொதுவாக கிழக்கு நோக்கி ஏற்றுவது நல்லது என்கிறார்கள். மேற்கு வடக்கு திசைகளும் சிறப்பானதே. தெற்கு நோக்கி மட்டும் ஏற்றக்கூடாது. காமாட்சி விளக்கு மட்டுமல்லாமல் அகல் குத்து விளக்கு எதுவானாலும் இதை முறைதான். மொத்தத்தில் காமாட்சி விளக்கு வைப்பது மனதை அமைதிப்படுத்தவும் ஆன்மீக அமைதி அடையவும் உதவுகிறது. இந்த விளக்கின் ஒளி மனதை நிம்மதிப்படுத்தும் என்பதால் தியானத்தின் போது உபயோகப்படுத்தலாம். சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.